இன்னைக்கு மார்னிங் எழுந்து மாங்கு மாங்குன்னு எல்லாரும் சேர்ந்து இந்த வேலை தான் பண்ணிட்டு இருந்தோம். ரெண்டு மூணு மாசத்துக்கு ஒரு தடவை இந்த வேலை கம்பல்சரி வந்துரும். இந்த டைம் நாங்க லீவ்ல இருக்கும்போது இந்த வேலை வந்துருச்சா, சரி ஓகே எல்லாரும் சேர்ந்து ஒன்னா செஞ்சு முடிச்சிடலாம்னு காலையில எழுந்து இந்த வேலை தான் பார்த்துட்டு இருந்தோம். என்னன்னா, இந்த தோட்டத்தில் விளையிற தேங்காயெல்லாம் மொத்தமா அந்த மாதிரி சேர்த்து வச்சுட்டே இருப்பாங்க. என்னைக்காவது ஒரு நாள் இந்த மாதிரி வெட்டி எடுத்துட்டு அந்த தேங்காயை வெயில்ல காய வச்சுட்டு அந்த தேங்காயை மட்டும் தனியா எடுத்து வச்சுக்குவாங்க. அந்த நார்லாம் அங்க அடுப்பு எரிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்குவாங்க. இந்த தேங்காயெல்லாம் நல்லா வெயில்ல காய வைக்கணும். இங்க அடிக்கிற வெயிலுக்கு ஒரே நாள்ல காஞ்சிரு போல. அதுக்கப்புறமா எடுத்துட்டு போய் செக்காட்டி வீட்டுக்கு எண்ணெய் எடுத்து வச்சுப்பாங்க. பேலன்ஸ் எல்லாம் வித்துடுவாங்க. என்னோட ஹஸ்பண்டும் மாமனாரும் வெட்டி கொடுத்துட்டு இருந்தாங்க. நாங்க எடுத்துட்டு வந்து அந்த வெயில் படுவுல அந்த இடத்துல கரெக்டா நேர்கோட்டுல லைனா அடுக்கி வச்சுட்டே வந்தோம். இந்த மாதிரி தேங்காய் நல்லா வெயில்ல காய வச்சு கொடுத்தா கிலோக்கு இவ்வளோன்னு எடுத்துப்பாங்க போல. என்ன ரேட்டுன்னு தெரியல, அப்பப்போ ரேட் மாறி மாறி வரும்னு சொல்றாங்க. இவ்வளவு தேங்காயை பார்த்த உடனே பேசாம நம்மளும் ஒரு தேங்காய் எண்ணெய் பிசினஸ் ஆரம்பிச்சிடலாமான்னு தோண ஆரம்பிச்சிருச்சு. என்னோட ஹஸ்பண்ட் கிட்ட கேட்டா, உனக்கு இருக்கிற ஆறு அடி கூந்தலுக்கு அப்படியே உன்கிட்ட என்ன வாங்கிட்டாலும் போய் ஆகிற வேலையை பாருன்னு கலாய்ச்சி விட்டுட்டாரு. எப்படித்தானோ தெரியல, ஒரு மனுஷிய முன்னேற விட மாட்டாங்க. அப்புறம் என்ன, இட்லி உருளைக்கிழங்கு குருமா வச்சு சாப்பிட்டு பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சாச்சு. நாளைக்கு மினி விழாக்களை பார்க்கலாம். பாய்.